பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு
சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
J K army brothers Anjur நாடு ஏ என் கே ஆனந்த் சார்பாக அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ஆட்டியாவாரி பால்பாண்டி அவர்கள் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஜல்லிக்கட்டு ஆட்ட நாயகன் குள்ளநரி காலை நினைவாக திருப்புவனம் புதூர் தொழிலதிபர் நவஜீவன் சார்பாக மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொருத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த விழாவினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வில்லாம்பட்டி காசி பாண்டி அவரது விழாக்குழு சார்பாக வருக வருக நான் கூற இருக்கப்படுகின்றார்கள். இந்த விழாவினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ளார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு
ஹலோ
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
அண்ணே, இந்த மேல உட்காந்துருக்கீங்கள, காலை நீட்டிக்கிட்டு தயவு செய்து ரெண்டு ட்ரிப் சொல்லிட்டா போலீஸ் அந்த பக்கம் காலை தொங்க விடுங்க. பாதி பேர் இறங்கிருக்கிறா, பாதி பேர் இறங்கிருக்கா. தாங்காதான் கட்டடம் தாங்காதான், பழைய பில்டிங்கா கட்டடம் தாங்காதான் இறங்கிருங்க. கோச்சிராதிய புது பில்டிங் கட்டினாலும் ஏறிக்கிறலாம், பழைய பில்டிங்கா இறங்கிருங்க. கட்டிக்குளம் நாடு சின்ன வல்லக்கட்டி சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல வர்ணனையாளரை பாராட்டி இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை Kirungakottai J K army brothers Anjur நாடு ஏ என் கே ஆனந்த் சார்பாக பி மீனாட்சிபுரம் ஆண்டியாவாரி பால்பாண்டி அவரது ஜெட் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜல்லிக்கட்டு ஆட்ட நாயகன் குள்ளநரி காளை நினைவாக திருப்புவனம் போதூர் தொழிலதிபர் நவா சார்பாக குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்கள் சேஃப்டியா விளையாடுங்க. இந்த களம்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சிடலாம். தயவு செய்து சேஃப்டி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்புகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களுக்கும், மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பதபதக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான் தான் என்ற சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் விட்டது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் விட்டது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவரை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான வேலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆவரங்காடு கார்த்திக் ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். சீனியர் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கிரம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
இருவிழி ஆட்டமா
அளவிலி நோக்கமா
எம்மால் விரட்டுகின்ற காளையா?
அந்த காளையினை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லட்சுமணன் சேர்வை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாகுடி முத்தையா சேர்வை சார்பாக விஜி ஸ்பாட்டர் சிமில்கட்டு நாயகன் கார்த்திக் சார்பாக சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி திரைப்பட நடிகர், நாடக நடிகர், சமூக சேவகர் எம் கே ஆர் அன்பாயத்தினுடைய நிறுவன தலைவர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட ஆவரங்காடு வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகிற வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். ஆவரங்காடு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆவரங்காடு வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா அவர்களை வருக வருக என வரவேற்று விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமையில் உள்ள கிருங்காக்கோட்டையை சேர்ந்த J K army brothers Anjur நாடு ஏ என் கே ஆனந்த் சார்பாக அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ஆட்டியாவாரி பால்பாண்டி அவரது ஜெட் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஜல்லிக்கட்டின் ஆட்ட நாயகன் குள்ளநரி காலை நினைவாக திருப்புவனம் புதூர் தொழிலதிபர் நவஜீவன் சார்பாக குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
மேல இருந்து யாரோ ஊழ வேலையை பார்த்துக்காங்க, அவங்களுக்கு ஆகாதது நிறைய இருக்காங்க மேல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
யாரு கட்டிக்குள்ள சரவணன் வந்த வேலையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவீதி ஆட்டமா,
அளவிலி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை எம் கே ஆரின் முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணன் கிருணா கோட்டை முத்தனே கீழே இறங்குகிறான், இல்லைன்னா எம்கேஆர் அண்ணன் கூட பேச மாட்டாப்லையா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசினை வருவதற்கு அஞ்சாத நாடா மஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, குமார மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கட்டிக்குளம் நாடு காவல் தெய்வம் திருவட்டை ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் எம் மலப்பட்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆவரங்காடு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர்
கடைசி பத்து நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள்.
நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ஆவரங்காடு கார்த்திக் ராஜா சார்பாக வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு கோடி நாயகனும் சதீஷ் குமார் அவரது உப்சி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சம்மக்குளம் மாடுபிடி வீரர் நாச்சிமுத்து சார்பாக திருச்சி சமயபுரம் முத்து மாரியம்மன் துணையோடு டி எம் எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களை சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் ஜல்லிக்கட்டின் ஆட்ட நாயகன் குள்ளநரி காலை நினைவாக திருப்புவனம் உள்ளூர் தொழிலதிபர் விநாயகா வெல்டிங் உரிமையாளர் நவ.